அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஷைத்தானுடைய ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் ஷைத்தானுக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் ஆற்றலையும் அதனுடைய ஒரு எல்லையையும் நாம் விளங்கித்தான் இருக்கின்றோம். என்னதான் ஷைத்தான் அவனுடைய சூழ்ச்சியினால் யாரை வழிகெடுத்தாலும் அல்லாஹுடைய பாதையிலே முழுமையாக முழுமனதோடு மூமின்களாக இருக்கக்கூடியவர்களை ஷைத்தான் ஒன்றும் செய்ய முடியாது. இதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் எல்லாரையும் வழிகெடுத்துருவான் அப்படின்னு நாம மொட்டையாக விளங்கக்கூடாது. ஷைத்தான் எல்லோரையும் வழிகெடுக்க முடியாது. நாம் பார்த்திருக்கிறோம் கடந்த அமர்வுகளில கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்தால் ஷைத்தான் விரண்டு ஓடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியா? பெரிய வீரர் என்று சொல்லியா? இல்லை, அவருடைய ஈமானுடைய உறுதி. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொல்லிவிட்டால் அதற்கு மாற்றமாக யார் சொன்னாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் ஈமானிய உறுதி. ஆகவே அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை முழுமையாக நாம் பின்பற்றுவதன் மூலம், அல்லாஹ் ஒருவன் என்பதில் உறுதியாக நம்பிக்கை கொள்வதன் மூலம் மட்டுமே நம்முடைய ஈமானை நாம் உறுதியாக வைத்துக் கொள்ள முடியும். இப்படி உறுதியான ஈமான் இருக்கக்கூடிய நம்மில் சிலரும் எது தவறு என்று வாழ்க்கையில நமக்கு விளங்கி வைத்திருக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேரு தவறு என்று தெரிந்தால் அதை செய்ய மாட்டாங்க, முறையாக அமல்களை செய்வார்கள், ஒரு நல்லவர்களாக அவர்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இவர்களை ஷைத்தான் எங்க வழிகெடுக்கிறான்னு கேட்டா, பொருளாதாரம் திரட்டும் பொழுது அவர்களுடைய அந்த வேலைகளிலே அந்த காசு பணத்தை சேகரிக்கக்கூடிய விஷயங்கள் என்று வரும் பொழுது, காசு பணத்தை திரட்டுவது ஹலால் தானே அப்படி என்ற ஒரு நல்ல சிந்தனையை ஷைத்தான் போட்டு தொழுகையை விட்டு விட்டும் பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடியவர்களாக ஷைத்தான் சில சந்தர்ப்பங்களிலே நம்மை ஆக்கி விடுகின்றான். இது எல்லோரும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம முறையாக தொழக்கூடியவர்களாக இருந்தாலும், சரியான முறையில் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், சில பொழுதுகளிலே ஷைத்தான் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சில வேலையின் முக்கியத்துவத்தை காட்டி தொழுகையை அலட்சியப்படுத்த வைத்து விடுகின்றான். இது என்னவென்று சொன்னால், இது மிகப்பெரிய ஷைத்தானின் வழிகேடு. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று சொல்லுகின்றான். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தொழுகை முறையாக நாம் நிறைவேற்றிவிட்டு சென்றால் அல்லாஹ் அந்த செயலிலும் பரக்கத்து செய்வான், அந்த நேரத்திலும் அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத்து செய்வான். சில சந்தர்ப்பங்களிலே இந்த தொழுகையை நாம் பிறகு தொழுது கொள்ளலாம் என்று ஒரு வேலைக்காக போவோம், அந்த வேலையும் நடக்காது, தொழுகையும் கிடைக்காம போன அனுபவங்கள் நம்மில் பலருக்கும் இருக்கும். அப்போ இங்கே ஷைத்தானுடைய சூழ்ச்சி என்ன இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், இன்ன ரப்பி யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர்.
அல்லாஹ் தாலா நாடியவர்களுக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு குறைத்து விடுகின்றான். ஆகவே பொருளாதாரம் கூடுதல் குறைவு என்பது உங்களுடைய ஓடுதலிலும் உழைப்பில் மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் இருக்கின்றது என்பதில் நாம் உறுதியாக நம்பணும். ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில இந்த உலக விஷயத்தை நாம் மையமாக வைத்து அது ஹலால் தானே என்ற அடிப்படையில் அந்த தவறை ஷைத்தான் நமக்கு நியாயப்படுத்த வைப்பான். கடந்த ஒரு அமர்விலும் நான் சுட்டி காட்டினேன், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் மிகவும் மோசமானது எது என்று சொன்னால், நாம் செய்த தவறை நியாயப்படுத்த முயற்சிப்பது. தவறை தவறு என்று தெரிந்தால் நாம தௌபா செஞ்சிருவோமே. தவறு தவறு என்று தெரியாமல் இப்ப கடந்த காலங்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னா, இணை வைக்கக்கூடிய ஒரு பாவத்துல ஒரு 99% முஸ்லிம்கள் போய் விழுந்தாங்க. காரணம் என்ன? அது அவங்களுக்கு தவறு என்று தெரியல, இதுதான் மார்க்கம் என்று விளங்கி வைத்திருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு அது தவறு என்று உணர்த்தப்பட்டது. உணர்ந்த உடனே நிறைய பேர் தௌபா செஞ்சு மீண்டு வந்தாங்க. இதுல இருந்து நமக்கு விளங்குது, தவறுகள் உணர்த்தப்பட்டால் பெரும்பாலான மூமின்கள் தௌபா செய்து மீண்டு வருவார்கள். நாம செய்யறது தவறே இல்லை என்று நியாயப்படுத்தி நம்ம மனசாட்சிக்கிட்ட கேள்வி கேட்டு நம்மளே அதுக்கு நீதிபதியாக இருந்து நாமளே ஒரு முடிவு பண்ணி இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் சர்வ சாதாரணம், இதெல்லாம் எல்லாம் மன்னித்து விடுவான் என்று நமக்கு நாமே தீர்ப்பு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஷைத்தான் நமக்கு ஏற்படுத்துவான். ஆகவே இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கிய விஷயங்களாக இருந்தாலும் அதற்கும் ஒரு எல்லை உண்டு. காசு பணத்தை சேகரிக்கிறதுக்கு இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அதற்கு நீங்கள் பதில் கொடுங்கள், தொழுகையை முதலில் நிறைவேற்றுங்கள். ஓ இதா கதைத்துமு ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வபுதகு மின் ஃபதுலில்லாஹ். தொழுகையை முடித்து விட்டீங்கன்னு சொன்னா அதற்கு பிறகு இந்த பூமியிலே பறந்து சென்று அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருக்கக்கூடிய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜும்மா தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது குறிப்பாக சுட்டி காட்டுகின்றான். இது எல்லா தொழுகைகளுக்கும் பொருத்தமான ஒன்றுதான். ஆகவே நாம அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுவிட்டு இந்த உலகத்திலே நாம பொருளாதாரம் பொருளாதாரம் என்று ஓடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். பொருளாதாரம் திரட்டுவது ஹலால் தான் என்றாலும் அல்லாஹ்வுடைய கடமைகளை அலட்சியப்படுத்திவிட்டு அந்த பொருளாதாரத்தின் பக்கம் நாம் சென்று விடுவதை ஷைத்தான் சில வேளைகளிலே பரவாயில்லை என்ற ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் போட, அந்த ஒரு சிந்தனை கீற்றை தான் நான் இங்கே சுட்டி காட்டுகின்றேன். எல்லோருக்கும் இது சில சந்தர்ப்பங்களிலே ஆகிவிடும். ஆனாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு என்ன சுட்டி காட்டி இருக்கின்றானோ அதை நாம் செவ்வனே சரியான முறையில் நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எது தவறு எது சரி என்பதை நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய அடிப்படையிலிருந்து விளங்க வேண்டுமே தவிர நமக்கு நாமே கேள்வியை கேட்டு நம்முடைய மனசாட்சியை நீதிபதியாக்கி இது பரவாயில்லை என்ற ஒரு நிலைக்கு நாம் செல்லுவதும் ஷைத்தானுடைய ஒரு சூழ்ச்சி என்பதை விளங்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொண்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சரியான ஒரு நேரிய பாதையிலே நாம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆகவே ஷைத்தானுடைய ஆற்றல் என்பது பல்வேறு கோணங்களில் இருக்கும். அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிட்டு தான் நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு ஒப்பிட்டு பார்த்து அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.